இந்து அறநிலைத்துறை போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். ஆடை வெட்டி பிரியாணி சமைச்சு அதுல என்னது சமபந்தி போஜனம் நடத்த போறேன்னு போஸ்டர் அடிச்சு பண்ணாங்க. வந்த அந்த பக்கம் முஸ்லிம் ரவுடிகள் இதை வந்து ஒரு ஷோ பண்ணி துட்டு கலெக்ஷனுக்கு தான் பண்ணாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அந்த மலையில இந்த மாதிரி ஒரு அராஜகம் நடப்பதற்கு இந்து அறநிலைத்துறை ஏன் முன்னாடி ஸ்டெப் எடுக்கு? 1858 எடுக்கப்பட்ட ஒரு வெள்ளைக்காரரால் எடுக்கப்பட்ட போட்டோ படி அந்த நேரத்தில் அந்த இடத்துல இந்த தர்கா இல்லை. எதற்காக உங்களுக்கு உடன்பாடு இல்லாததில் SDPI போன்ற காலித்தனம் செய்கிற மதவெறி கும்பலுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? 1970க்கு அப்புறமாக திமுக வளர்ச்சி பெற வளர்ச்சி பெற அந்த கார்த்திகை தீபம் ஏத்துறதுல தகராறு கடந்த 50 வருஷமா நடக்குது. நமக்கெல்லாம் எப்படின்னா வேதங்கள் அது அப்படின்னு பல மரபு இருக்கு. ஆனா கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய ஒற்றை புத்தகம் தான் பைபிள், குரான். இந்துக்களை கேவலப்படுத்தணும், உங்க கோயில நாங்க நாசம் பண்ணி காட்டுறேங்கிற ஒரு பாசிச சிந்தனை. நான் சாப்பிட்டேன்னு ப்ரூவ் பண்ணுங்கிற, நீ பேசின வீடியோ இருக்கு, நீ சொல்லிதான் ஆர்டர் பண்ணது இருக்கு, நீ சாப்பிட்டு உட்கார்ந்த போட்டோ இல்லைங்கிறதுனால நீ பண்ணலன்னு ஆகாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
thiruparamkuntram த்தில் நடக்கக்கூடிய விவகாரமானது தமிழகத்தையே உலுக்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய sekar babu என்ன சொல்றாருன்னா, அல்லாவும் காப்பாற்றப்படுவார், முருகரும் காப்பாற்றப்படுவார் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பார்க்குறீங்க?
இல்ல, அவர் நீங்க சொன்னீங்க அவரை உள்துறை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்னு சொன்னீங்க. அப்ப அவருடைய வேலை என்னது? அவருக்கு அவருடைய துறைக்கு கீழ் உள்ள கோவில்களை நிர்வாகத்தை பார்த்துக்கணும், அதை ப்ரொடெக்ட் பண்ணணும். அந்த கோயிலுக்கு மலை மேல ஏற போனப்ப யார் ஏறி இருக்காங்க? ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி சில SDPI சேர்ந்த முகமதிய காலிகள் மேல ஆட்டை போட்டுக்கிட்டு நான் ஆடை வெட்ட போறேன்னு போனாங்க. கிட்டத்தட்ட 10 நாளைக்கு போஸ்டர் அடிச்சு அதுக்கு கூட்டமும் சேர்த்தாங்க. ஆனால் அன்னைக்கு காவல்துறை மிக அற்புதமாக செயல்பட்டது. ஐயா மேலெல்லாம் போய் வெட்டக்கூடாது அப்படின்னு தடுத்துட்டாங்க. இப்ப ரெண்டு துறை இருக்கு, ஒண்ணு கோயில் துறை, இன்னொன்னு காவல்துறை. காவல்துறை ஒரு போலீஸ் அதை செஞ்சிட்டான். இப்ப அதுக்கு நீங்க இந்து அறநிலைத்துறை போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி இவங்க வரப்போறேன், ஆடை வெட்ட போறேன், ஆடை வெட்டி பிரியாணி சமைச்சு அதுல என்னது சமபந்தி போஜனம் நடத்த போறேன்னு போஸ்டர் அடிச்சு பண்ணாங்க. இதற்கு எங்க அனுமதி இருக்கு? சரி, இத முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்து ப்ரொடெக்ஷனை எடுத்திருக்கணும். இருந்த சாதாரண போலீஸ் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. வந்த அந்த பக்கம் முஸ்லிம் ரவுடிகள் இதை வந்து ஒரு ஷோ பண்ணி துட்டு கலெக்ஷனுக்கு தான் பண்ணாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம அப்படி இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இது தமிழர்களுக்கு 2000 வருட பழைய கோயில். இந்த கோயில் இவங்க ஏறினது பின்பக்கம் மேல இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிற வழி. ஆனா நீங்க மதுரையிலிருந்து போனால் இந்த கோயிலின் பெருமை இந்த ரோட் லெவல்லயே இருக்கும் குடவரை கோயிலாக குகையில அமைக்கப்பட்ட முருகர் கோயில் thiruparamkuntram தான் முதல் முருகருக்கு ஆறுபடை வீட்டுல முதல் படை இதுதான். இங்கதான் தேவயானிக்கும் முருகருக்கும் திருமணம் நடந்த இடம். அந்த சிலை எப்படி அமைஞ்சிருக்கும்னு சொன்னா விக்கிரகம் கிடையாது. அந்த கோயிலோட அந்த மலையுடைய கல்லையே செதுக்கி விக்கிரகத்தை பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த மலையே, மலை முழுக்கவே முருகர் உடல் தான், புரிஞ்சுக்கணும் சரியா? அப்படி இருக்கிறப்ப அந்த மலையில இந்த மாதிரி ஒரு அராஜகம் நடப்பதற்கு இந்து அறநிலைத்துறை ஏன் முன்னாடி ஸ்டெப் எடுக்கல? சரி, முன்னாடி தான் ஸ்டெப் எடுக்கல. அடுத்த நாள் ஐ மீன் இதற்கு பின்னணியில் திமுகவை சேர்ந்த ஒரு எம்பி எம்எல்ஏவும் இருந்திருக்கார். ஐ மீன் உதயசூரியன்ல ஜெயிச்சவர். ஆனா அடுத்த நாள் திமுக கூட்டணியிலிருந்து முஸ்லிம் லீக் சார்பாக ராமநாதபுரம் தொகுதியில ஜெயிச்ச எம்பி, அவர் இன்னொரு பதவி, அவர் தான் வக்போர்டு தலைவரும். அவர் வந்து என்ன ஏன் தடுத்தீங்கன்னு கேட்டா மேல வெட்ட உரிமை இல்லைன்னு அப்ப சாப்பிடலாமா அப்படின்ன உடனே சாப்பாடு கொண்ட வராதவர் நான்வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ணி அவரோடு வந்தவர்கள் மேல போய் ஏறி சாப்பிட்டுருக்காங்க. அந்த போட்டோ வீடியோவை அவரே ஷேர் பண்ணியிருந்தார். சரியா? இதை பத்தி அண்ணாமலை கேட்ட உடனே நான் சாப்பிட்டேன்னு ப்ரூவ் பண்ணு. அவர் வீட்டுல சாப்பிட்டு வந்து வயிறு புல்லுன்னு சொல்லி அவர் ஒருவேளை சாப்பிடாட்டியும் அவர் தான் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட வச்சு. இப்ப ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, அங்க அது அந்த மேல இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற வழியில ஒரு சின்ன இடத்தை ஆக்கிரமித்து அங்க சிக்கந்தர் பாதுஷா தர்கான்னு ஒண்ணு இருக்குங்கிறாங்க. 1858 எடுக்கப்பட்ட ஒரு வெள்ளைக்காரரால் எடுக்கப்பட்ட போட்டோ படி அந்த நேரத்தில் அந்த இடத்துல இந்த தர்கா இல்லை. அங்க மலை மேல ஏறி போற இடத்துல ஒரு சின்ன திட்டு மாதிரி சமவெளி மாதிரி இருக்கும். அந்த இடத்தில் தான் உங்களுக்கு கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏத்துவாங்க. எப்படி திருவண்ணாமலையில தீபம் ஏத்துவாங்களோ அந்த திட்டுல ஏத்துவாங்க. அது சமவெளியா இருக்கும். அந்த சமவெளியில அது ஏத்துறது பக்கத்துல ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி இருந்து போட்டுக்கிட்டு அதுல பச்சை கொடியை கட்டி 1960-65 வாக்குல ஆக்கிரமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அது தர்கான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சில பேர் தொழுகை செய்ய போனாங்க. இப்போ தர்கா வழிபாடு தான் அங்க ஒரு பிணத்தை புதைத்து அந்த பிணத்திற்கு மரியாதை செய்துட்டு பக்கத்துல தொழுகைக்கு மசூதியும் இருக்கும். இப்ப இவர்கள் இன்னைக்கு இஸ்லாத்துல மூணு உண்டுங்க. ஒரு பிரிவு பெரும்பான்மையான பிரிவு சுன்னி பிரிவு, இரண்டாவது பெரும்பான்மை ஷியா, மூணாவது சூஃபிக்கள் வாங்க. இந்த சூஃபிகளில் தான் அதிகமாக இந்த தர்கா வழிபாடு இருக்கும். நேரடியாக 100% சுன்னிக்கள் இதை ஏற்பதில்லை. அந்த வக்போர்ட் தலைவராக இருக்கிற திரு நவாஸ்கனியுடைய பிரிவும் அதை ஏற்பது இல்லை. திரு பி ஜைனுலுபதின்கிற ஒரு வீடியோவா இருக்கட்டும், இல்ல நம்ம அமீர் சுல்தான் போதை மருந்து கடத்தலில் ஜாஃபர் சாதிக்குடைய தம்பியான அமீர் சுல்தான், அண்ணன் அமீர் சுல்தான் அவருடைய பார்ட்னர் என்று அந்த ரெண்டு ஹோட்டல் திறந்தாங்க பாருங்க, லா கஃபே இந்த கஃபேன்னு, அதனுடைய ஓனர் அப்துல் பாசித் புகாரிங்கிற ஒரு மௌல்வி, அவரும் வீடியோ போட்டிருக்காரு. போய் கூகுள்ல யூடியூப்ல போய் தர்கா வழிபாடு தடைன்னு போட்டீங்கன்னா 25 வீடியோ இருக்கு. சோ இவங்களுக்கு அது உடன்பாடு இல்லை. ஆனால் சூஃபிக்களுக்கு தான் இதுல உடன்பாடு உண்டு. எதற்காக உங்களுக்கு உடன்பாடு இல்லாததில் SDPI போன்ற காலித்தனம் செய்கிற மதவெறி கும்பலுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? நம்பர் 1. நம்பர் 2, இது இன்னைக்கு வர வழக்கு இல்லைங்க. 1920லயே ஆங்கிலேயர்கள் இருக்கிறப்பயே இந்த வழக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட 65-70ல அந்த இடத்துல அவங்க தர்கான்னு சொல்லிக்கிட்டாங்கன்னு சொன்னால் 1920னா 50 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப இங்க வந்த தீர்ப்பு பத்தாம லண்டன்ல பிரிவி கவுன்சில்ல போனப்ப மிக தெளிவாக மொத்த மலையுமே இறைவன் கோவில் தான். ஆனால் ஏற்கனவே நீங்க 50 வருஷமா இருந்துட்டீங்க. கோர்ட் பாஷையில ஒரு தலைமுறைனா 25 வருஷம், 2 தலைமுறைகள் அங்க யாரோ நீங்க வழிபட்டுட்டு வரீங்க. இதுக்கு மேல ஒரு செங்கலை கூட கட்டக்கூடாது. ஆனால் சாதாரண முறை தொழுகை செய்யுங்கள், மத்தபடி கோவில் வழிபாடு சடங்குகள் எதற்கும் தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு தெளிவா 1930ல சட்டம் இருக்கு. ஆனால் 1970க்கு அப்புறமாக திமுக வளர்ச்சி பெற வளர்ச்சி பெற அந்த கார்த்திகை தீபம் ஏத்துறதுல தகராறு கடந்த 50 வருஷமா நடக்குது. கடந்த 20 வருஷமா ஏத்துறது இல்ல. அதற்கு பதிலாக அதே மலையில மோட்ச தீபம் ஏத்துறதுக்கு இருக்கிற இன்னொரு சின்ன இடத்துலதான் இப்ப ஏத்திட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை இருக்கிறப்ப திமுக எப்பையெல்லாம் தோல்வி அடையுதோ அப்பையெல்லாம் முஸ்லிம் ஓட்டு ஒன்றிணைக்கிறதுக்காக தங்கள் கட்சியை சேர்ந்த முஸ்லிம் மதவாதிகளை விட்டு இதை தூண்டி விடுவாங்க. இதான் நடந்திருக்கு. இப்ப இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இவங்களுக்கு அந்த இடத்துல சிக்கந்தர் பாதுஷாங்கிறவர் யாருன்னு பார்த்தால் 14ஆம் நூற்றாண்டில் அலாவுதீன் கில்ஜியின் ஆளாக இங்க வந்து ஆட்சி செய்தவர்ன்றார். அவரு தமிழ்நாட்டுல இருக்கிற பல கோவில்களை கொள்ளையடித்து சூறையடித்து இது பண்ணவர். ஸ்ரீரங்கம் கோயில் உட்பட மதுரையில மீனாட்சி அம்மன் கோவிலை அவர் கொள்ளையடிப்பார். அப்பெல்லாம் எப்படின்னா கோயிலுடைய மூலவருக்கு அடியில பெரிய பெரிய வைரம் வைடூரியம் போன்றவைகள் புதைச்சு வைப்பாங்க. அதை எடுக்கிறதுக்காக மூலவரை உடைச்சு எடுப்பாங்க. அப்படிங்கிறதுனால மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல 5 பூசாரிகள் சேர்ந்துட்டு ஒரிஜினல் மூலவரை மூடிட்டு கல்லால இன்னொரு செவுரு கட்டிட்டு முன்னாடி வேறொரு லிங்கத்தை வச்சாங்க. இந்த சிக்கந்தர் பாதுஷா அல்லது மாலிகாபூர் ஆட்கள் வந்து உடைச்சிட்டு அடியில ஒண்ணும் இல்லைன்னு போயிட்டாங்க. ஆனால் அதுல இருந்து 68 வருடம் கழிச்சு கிட்டத்தட்ட 2 தலைமுறை யாருக்குமே தெரியாது எங்க ஒரிஜினல் சிவலிங்கம் பின்னாடி இருக்குன்னு. ஆனால் யாரோ ஒருவர் என் தாத்தா சொல்லி இருக்கார் அப்படின்னு சொல்லி அதை ஞாபகப்படுத்த நாயக்கர் ஆட்சி வந்த பிறகாக அங்க உடைச்சு பார்த்தா 68 வருடம் கழித்து நேற்றைக்கு ராத்திரி அவங்க ராகால பூஜை முடிஞ்சு விளக்கை ஏற்றி வச்சுட்டு போட்ட பூஜை வாடாம அந்த பூவோட இருந்துச்சாம். இது அப்படியே கல்வெட்டா ஒரு மூலையில குவிஞ்சு கிடந்துதான். இதை எம்ஜிஆர் அவர்கள் வந்து அங்க இன்னைக்கும் அந்த கல்வெட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கும் ஒரு மூலையில தான் இருக்கு. சோ எவ்வளவு பெரிய அற்புதங்கள் இங்க நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய அராஜகங்கள் அந்த மாலிகாபூர் திருப்பி போயிட்டா இங்க சிக்கந்தர் பாதுஷா பண்ணியிருக்கான். அவனை நீங்க போற்றுகிறீர்கள் என்றாலே அதுவே அராஜகம். ஆனால் அந்த மாலிகாபூர் தமிழக அரசின் சுற்றுலாத்துறை அவங்க வெப்சைட் படி மதுரை பக்கத்துல கோரிபாளையங்கிற அங்க இருக்கிற தர்கால தான் இது சிக்கந்தர் பாதுஷா புதைக்கப்பட்டார். அவருடைய கல்லறை கோரிபாளையம் தர்காவில் உள்ளது. இன்னைக்கு போய் பாருங்க, நான் முந்தா நேற்று வரைக்கும் பார்த்தேன், கோரிபாளையம் தர்காக்குள்ள அவருடைய கல்லறை இருக்குன்னு வெப்சைட் காட்டுது. சோ சிக்கந்தர் பாதுஷா தர்காங்கிறது பொய், அது நான் 600 வருஷங்கிறது பொய். இதை எல்லாத்தையும் தாண்டி தர்கா வழிபாடே 90% முஸ்லிம்களுக்கு ஏற்புடை கிடையாது. இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு வழிகாட்டி என்னங்க? நீங்க நமக்கெல்லாம் எப்படின்னா வேதங்கள் அது அப்படின்னு பல மரபு இருக்கு. ஆனா கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய ஒற்றை புத்தகம் தான் பைபிள், குரான். அப்கோர்ஸ் பைபிளுக்கு பல்வேறு விதமான இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்கு. பட் குரான்ங்கிறது ஒண்ணுதான் அரபியில இருக்கு, அங்கே இன்டர்பிரிட்டேஷன்ஸ் வரும். இந்த அரபி குரான் அதுல இருக்கிறது புரியாம இருந்தால் திரு முகமது நபி வாழ்ந்த காலகட்டத்தில் அவருடைய தோழர்களுக்கு சொன்னவை ஹதீஸ் எனப்படும். இந்த ஹதீஸ்ல மிக தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் நடந்து போறாராம் ஒரு நாளைக்கு. அப்ப அங்க ஒரு பூண்டு வெங்காய தோட்டத்தை பார்த்துட்டு சாப்பிட போனாங்களாம். சாப்பிட்ட உடனே உங்க பேர்ல வாடை வருது, நீங்க எல்லாம் யாரும் வரக்கூடாதுன்றார். அப்புறம் இன்னொரு இடத்துல கேள்வி கேட்கிறப்ப, பூண்டு வெங்காயமும் நம்ம உடம்புக்கு அனாவசியமா சாப்பிட்டா ஒத்துக்காது, நமக்கு பிடிக்காதவை நமக்கு ஒத்துக்கொள்ளாதவை வானவர்களுக்கும் ஒத்துக்கொள்ளாது, அதனால் பூண்டு வெங்காயம் சாப்பிட்டு பல மணி நேரங்கள் அந்த வாசனை வாடை உங்க உடம்புல இருந்து போறது வரைக்கும் யாரும் தர்காக்கு வந்து தொழுகை பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. ஆச்சா, அடுத்தது பலி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால், நீங்க ஹஜ்ஜும் உம்ராவும் பண்ணீங்கன்னா அது முடிப்பதற்காக அல்லது முடியலன்னு சொன்னா நீங்க ஆடு குர்பானி தரலாம். அந்த குர்பானிக்குரிய ஆடு பலி கொடுக்கும் இடத்துக்கு போயிடுச்சு, பலி கொடுக்கப்பட்டதுன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் நீங்க தர்காவுக்கு போய் மசூதிக்கு போய் தொழுகை பண்ணலான்ற. சோ மசீதியில யாருமே வெட்டுறது கிடையாதுங்க. வெட்டுவதற்கு குர்ஆன் படி அனுமதி கிடையாது. எனவே இவங்க இஸ்லாத்துக்கு எதிராக நாங்க அங்க ஆடு வெட்டுறேன்னு சொல்றதும் தப்பு, உணவு சாப்பிடுறேன்னு சொல்றதும் தப்பு. எல்லாமே குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஹராமாக ஹிந்துக்களை கேவலப்படுத்தணும், உங்க கோயில நாங்க நாசம் பண்ணி காட்டுறேங்கிற ஒரு பாசிச சிந்தனை அரசியல்வாதிகள் பெரும்பாலும் திமுகவுடைய கூட்டணியினால இதை பண்றாங்க. இன்னொன்னு சொல்ல போனா, இங்க எப்படி சிக்கந்தர் பாதுஷான்னு சொல்றாங்களோ, திருச்சியில உறையூர்ல ஒரு தர்காவை வச்சுக்கிட்டு அது அங்கதான் குந்தவை நாச்சியாருடைய சமாதி இருக்குன்றாங்க. அதையும் போய் தமிழ்நாடு டூரிசம் வெப்சைட்ல போய் நத்தர்வாலி தர்கான்னு போட்டீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க. குந்தவை வாழ்ந்தது 10, 11ஆம் நூற்றாண்டு. எப்படிங்க 15ஆம் நூற்றாண்டுல போய் குந்தவைக்கு அங்க வைக்க முடியும்? இதை தாண்டி thiruparamkuntram த்துல இன்னைக்கு 7 கல்லறைகள் எக்ஸ்ட்ரா இருக்குன்றாங்க. அந்த மலை ஏறுற இடத்துல போய் ஜனம் தொலைக்காட்சியில இருந்து நண்பர் போய் பார்த்துட்டு இதை தவிர இன்னும் 6 கல்லறை நாளைக்கு இதெல்லாம் கூட வேணும்னு கேட்கலாம். இங்க முதல்ல எப்படி ஒருவர் போய் புதைச்சு, புதைக்காம கூட கட்டலாம்னு வச்சுக்கோங்க. கட்டுறதுக்கே கூட செங்கலும் சிமெண்ட்டும் ஜல்லியும் எப்படி மேல போச்சு, இந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு. இதை தாண்டி அங்க கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஜைன கல்வெட்டுகள் இருக்குது, தமிழ் பிராமி. அந்த கல்வெட்டுகள் இருக்கிற பகுதியில முஸ்லிம் பயங்கரவாதிகள் உங்களுக்கு பச்சை கலர் கொடியை அணைச்சிருக்காங்க. அதை நேற்றைக்கு நம்ம தொல்லியல் துறை நீக்கியதுன்னு கேள்விப்பட்டேன். இப்ப இந்த மாதிரி அராஜகங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதுக்கு அடுத்தது இன்னொரு கதை சொல்லுவாங்க. கொடுங்கலூர்ல சேரமான் பள்ளின்னு ஒண்ணு இருக்கு. திரு முகமது நபி வாழ்ந்த காலத்திலேயே தமிழகத்தை சேர்ந்த சேர அரசன் அங்க போயிட்டு வந்து இங்க பள்ளிவாசல் கட்டினாங்க. இது கொடுங்கலூர்ல காட்டுறாங்க. கொடுங்கலூர்ல இந்திய தொல்லியல் துறை 1976ல அகழ்வாய்வு செய்தப்போ அங்க மனிதன் முதல் முதலில் குடியேறியதே 800 வாக்கில். கடலுக்கு அடியில சேர ராஜா இருந்தாரா மீன் இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. சோ இஸ்லாமிய மதம் கூறும் கதைகள் எல்லாமே நமக்கு இங்க இருக்கிற கதை தான் பிரச்சனைன்னு பார்த்தா குரானுக்குள்ள இருக்கிற அடிப்படை கதையுமே முழுக்க முழுக்க ஹீப்ரு பைபிள்ல இருந்து எடுத்தது. அதாவது இஸ்ரேல் என்ற அந்த பாலைவன நாட்டிற்கு தொடர்பே இல்லாமல் பக்கத்தில் இருந்த பாபிலோன் எனப்படும் இன்றைய ஈராக்ல இருந்த ஆபிரகாம் என்பவரை கூப்பிட்டுக்கிட்டு இனிமே உன் சந்ததி இங்க வாழட்டும் அப்படின்னாங்களாம். அவன் பேரங்காலத்துல அங்க பஞ்சம் வந்துருச்சு. அந்த இஸ்ரேலுக்குரிய சிறிய தேவன் பைபிள் படி கர்த்தர் அல்லது யாவே, குரான் படி அல்லாஹ், அவர் நீ இங்க இருக்காத எகிப்து போயிடுன்றாராம். எகிப்துல அவங்க இருந்த பரம் அங்க இருந்து திருப்பி வர்றாங்க. இங்க வந்தா இவரால கூட்டிட்டு வரப்பட்டவரை அந்த தெய்வம் காப்பாத்துற. ஆனா இது அந்த இஸ்ரேல் கானான் பகுதியில 10 நாடுகள் இருந்தது. அங்க இருந்து அந்த 10 நாட்டை சேர்ந்தவர்களையும் இனப்படுகொலை செய்து ஆக்கிரமிப்பதே மோசேயின் சட்டங்கள்ங்கிற அந்த 5 புத்தகம் சொல்லுது. ஆனா தொல்லியல் படி மோசே வாழ்ந்து அதுக்கு அடுத்த 1200 வருஷம் கழிச்சுதான் இஸ்ரேல் கானான் பகுதியில மக்கள் பெருவாரியாக குடியேறி அங்க ஒரு நாடு டவுனு அப்படிங்கிற அளவுக்கே வளர்ந்திருக்கு. சோ இஸ்ரேல் இதுல அலெக்சாண்டர் படையெடுப்புக்கு பிறகு கிரேக்கர் காலத்தில் போமு 3ஆம் நூற்றாண்டு 250-300 வாக்குல தான் ஜெருசலேம், யுதேயா போன்றவை நாடுகள் என்ற அளவில் பெயர் பெற்றன. என்டையர் பழைய ஏற்பாடும் கற்பனையில் பிற்காலத்தில் எழுதப்பட்டது. அதை தழுவி எழுந்ததுதான் குரான். நமக்கு இதுல எல்லாம் பெரிய நம்மளுடைய புராணங்கள்ல கூட இது மாதிரி சில சம்பவங்கள் மிகைப்படுத்தி இருக்கலாம். நீங்கள் உங்கள் மதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய மனம் ஒன்றுபட்டு இறைவனை நாடினால் எந்த வழியில வேணா போலாம். நீ அல்லான்னு கும்பிட்டா அல்லாஹ் கிடைக்கும், இயேசுன்னு கும்பிட்டா இயேசு கடவுள் ஒண்ணு ஏத்துப்பார். இப்ப சிவனே முருகனே விஷ்ணுவேன்னு சொன்னா உண்மையான கடவுளை தொழுகிற அவரும் ஏத்துப்பார். ஆனால் என்னது தப்பு ஒண்ணுதான் ரைட்டுன்னு இதை நீங்க அழிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இது கற்காலம் இல்ல, இது இந்த காலம், அதாவது இன்டர்நெட் காலம். நீங்க பண்ற அராஜகம் எல்லாம் வீடியோல இருக்கு. அந்த வக்போர்டு தலைவர் நான் சாப்பிட்டேன்னு ப்ரூவ் பண்ணுங்கிறார். நீ பேசின வீடியோ இருக்கு, நீ சொல்லிதான் ஆர்டர் பண்ணது இருக்கு, நீ சாப்பிட்டு உட்கார்ந்த போட்டோ இல்லைங்கிறதுனால நீ பண்ணலன்னு ஆகாது. அடுத்தது அந்த வக்ஃப் போர்டு சேர்மன் சாப்பிட்டுட்டு கீழே இறங்கி வர்றாருங்க. ஒரு தமிழ் பக்தர் அவர் வந்து பார்த்துட்டு அந்த அவர் கொடுத்த பிரஸ் மீட்ல கலந்துக்கிறார். ஏன்னா திமுக காரன் ஏற்பாடு பண்ணி அவங்க ஆளுங்க மாத்திரம் கேள்வி கேட்கணும்னு. அப்போ இவர் போய் நடுவுல ஒரு கேள்வி கேட்கிறார். அப்ப சிக்கந்தர் தர்கான்னு சொல்றீங்களே, தர்கானா வக்ஃப் போர்டு கீழே வருமானு. இதை எதிர்த்து வெறும் கூலிக்கு மாரடிக்கிற சன் டிவி உடைய நிருபரை வச்சு அவங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்டுக்கு போனாங்க. நல்ல வேளையாக அந்த பாலமுரளி என்பவர் உடனடியாக உயர் நீதிமன்றம் போய் இப்ப ஸ்டே வாங்கியிருக்கார். ஏங்க நீ தர்கான்னா தர்கா பத்திர வக்ஃப் போர்டு இடமான்னு சொல்லணும். இன்னொன்னு, வக்ஃப் போர்டு இடம்ங்கிறதுல எந்த ஒரு கோவிலுக்கு சொந்தமான இடத்தையும், கோவில் மட்டும் இல்ல, கோவிலுக்கு சொந்தமான இடத்தையும் யாருமே வக்ஃப்னு கிளைம் பண்ணவே முடியாது. இது பன்னாட்டு சட்டங்கள் ஏற்றது, இன்டர்நேஷனல் லா. அதாவது கோவிலாக நித்திய பூஜையோடு வழிபாட்டோடு இருக்கும் தலங்கள், இது இந்து மதமே இல்லை, எந்த மதமாக இருந்தாலும் அது வழிபாட்டு தலமாக இருந்தால் அந்த கோவில், அந்த கோவிலுடைய சொத்துக்கள் எல்லாமே யாருக்கு சொந்தம்னு சொன்னால் அந்த விக்கிரகம். அந்த விக்கிரகம் என்பது உயிரோடு வாழும் சட்டப்படியான ஒரு மைனர் வாலிபன், ஜூரிஸ்டிக் பர்சன் எவர் மைனர். இந்த சட்டத்தின் படியாக தான் திருவாரூர் பக்கத்துல பத்தூர் நடராஜர்ங்கிற ஒரு அந்த பத்தூர் சிவன் கோயிலுடைய நடராஜர் சிலை லண்டன்ல இருந்து தமிழக அரசின் தொல்லியல் துறை நிரூபிச்சு அந்த சிலை அந்த கோயில் தான் சொல்லி வந்த உடனே இதை எப்படி நீங்க கிளைம் பண்ணலாம், உங்களுக்கு எப்படி உரிமை இருக்கு, இது எனக்கு கனடா மூலமா வந்துச்சுன்னப்ப திரு தொல்லியல் பேரறிஞர் திரு நாகசாமி அவர்கள் தமிழ்நாட்டுல 20,000 கல்வெட்டுல சூரிய சந்திரர் உள்ளவரை அந்த கோவிலுக்கு சொந்தம்னு தமிழ்நாட்டுல 20,000 கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுகள் வாசகம் படியாக அந்த ஜூரிஸ்டிக் பர்சன் அந்த விக்கிரகத்துக்கு தான், அந்த கோயிலுக்கு தான் சொந்தம்னு மீட்டார். இதே அந்த கோவில் விக்கிரகம் என்பது ஜூரிஸ்டிக் பர்சன் என்பதை வைத்துத்தான் அயோத்தியிலும் தீர்ப்பு வந்தது. எனவே அந்த கோயில் முழுக்க முழுக்க முருகனுக்கு சொந்தமானது. இத முருகனை நீங்க காப்பாற்ற வேண்டாம், நீங்க உங்க வேலையை செஞ்சா போதும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் சட்டப்படி கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். HRNC சார்பா ஏன் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற HRNCE போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இங்க வந்து கூட்டம் போட்டு சமபந்தி நடத்துறேன்றாங்க. இது சட்டப்படியாக உச்ச உயர்நீதிமன்றம் மற்றும் பிரிவியூ கவுன்சில் படியாக சாதாரண தொழுகை எந்த விதமான ஆரவாரமும் இன்றி செய்வதை தாண்டி எதற்கும் அலௌடு இல்லை அப்படிங்கிறத சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிற வேண்டிய வேலை HRNC. ஆனால் இவர்கள் தான் தூண்டி விடுறாங்க. தயவு செய்து மக்கள் அனைவரும் உங்க கோயில நீங்க எடுத்துக்கலன்னு சொன்னா உங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது. தமிழகத்துல இன்னைக்கு எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குதுன்னு சொன்னா, நேற்றைய தினம் 31ஆம் தேதி தமிழ்நாட்டுல 27 போலீஸ் ஸ்டேஷன்ல 41 வெவ்வேறு கோவில்களில் தொலைந்து போன சிலை கடத்தல் வழக்குகள் ஃபைலையே அழிச்சிட்டாங்க, காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதை பற்றி உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு தமிழக அரசின் உள்துறை செயலாளர் பதில் கொடுத்து ஆன்லைன்ல அப்பியர் ஆனார். கொடுத்த பதிலும் திருப்தி இல்லை, ஆன்லைன்ல நீங்க இன்னைக்கு கொடுக்கிற பதிலும் சரியில்லை, அடுத்த மாசம் முழுசா விசாரிச்சுட்டு எனக்கு சரியான விவரம் கொடுக்கணும்னு திருப்பி டைம் கொடுத்திருக்காங்க. சோ நேரடியா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கீழே அவர் தான் உள்துறை அமைச்சர், அவருக்கு அடுத்த பதவியில் இருக்கிற உள்துறை செயலாளர் உச்ச நீதிமன்றத்தில் நேரில் ஆன்லைன் மூலமாக அப்பியர் ஆகி அவர் சொன்ன பதில் சரியில்லை அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. இதே மாதிரி சென்னை உயர் நீதிமன்றத்துல நேற்று 2 வழக்குல வந்து. எனவே தமிழக அரசு தமிழர் விரோதமாக நடக்கிறது. இன்னொன்னு, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் என்ன சொன்னாரு? சனாதனம் இந்து மதம் என்றால் டெங்கு கொசு போல அழிக்க வேண்டும். அதனாலதான் இவங்களுக்கு எல்லாம் தைரியம் வருது, கோயில் சிலையை உடைக்கலாம், கோயில்ல போய் பிரியாணி சாப்பிடலாம். இந்த தைரியம் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் பேசுவதால் தான் நடக்குது. இது விருதாச்சலத்துல இது நடந்து 2 நாட்கள் கிட்டத்தட்ட முதல் வாரத்துல கும்பாபிஷேகம் நடந்து 50 அடிக்கு மேல இருக்கிற கோபுரத்துக்கு மேல இருக்கிற கும்பத்தை 6 கும்பத்தை கீழே இறக்குனாங்க. ஒரு கும்பம் 15 கிலோ, 50 அடிக்கு மேல ஒரே ஒரு பைத்தியக்கார வாலிபன் இறக்குவான ஒருத்தன் தான் இருக்கான், அவன் மென்டல்னு சொல்லி அவனை அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம பெரம்பலூர் பக்கத்துல இருக்கிற சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயில் என்னுடைய குலதெய்வம், அது கண்ணகி அங்க முக்தி அடைஞ்ச இடம். அந்த கோயில்ல 3, அந்த கோயிலுடைய உப கோயில் அல்ல, இன்னும் சொல்ல போனால் அந்த கோயிலுக்கு தலை கோயில் செல்லியம்மன் கோயில். அந்த செல்லியம்மன் கோயில் பெரியாண்டவர் சிலையையும் மற்ற சிலைகளையும் 3 தடவை உடைச்சாங்க. இது வரைக்கும் யார் செஞ்சாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து யார் பேர்லயும் நடவடிக்கை எடுக்கல. தமிழக உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவியானவர் ஒரு கிறிஸ்தவ CSI பிஷப்புடைய பேத்தி, ஈரோட்டை சேர்ந்த ஞானமுத்துடைய பேத்தி. அதனால என் மனைவி கிறிஸ்தவர், அதில் நான் பெருமை கொள்கிறேன், நானும் கிறிஸ்தவர் என்று அவர் சொன்னார். ஆனா நீங்க சட்டப்படியாக எடுத்திருக்கிற ஓத்து படியாக அனைத்து மக்களுக்கும் பொதுவாக நடந்துக்கணும். ஆனா இந்து மதத்தை ஒழிக்கிறது தான் என் வேலை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது டெங்கு போலன்னு சொன்னா அதுதான் மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்து மதத்தை பத்தி பேசுறது, சிலை வழிபாட்டை பத்தி இழிவு பண்றது. ஐ மீன், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாளரன். இறைவன் திருவடியை தொழுவதற்குத்தான் கல்வி. இறைவன் திருவடியை உருவத்தை வழிபட்டு தன் தலையால் வணங்காதவன் தலையில் கோளில் பயமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. என் குணத்தான் தாளை 8 குணங்களை உடைய இறைவன் உருவத்தை தன் தலையால் வணங்காதவன் தலையில் உள்ள ஐம்புலன்களால் பயனில்லை. நீங்கள்லாம் கற்கள், கண் காது மூக்கு வாய் இருந்துங்கிறார். சோ சிலை வழிபாட்டை இழிவு செய்யறது இது திருவள்ளுவர் மண்ணுங்க. இங்க கடவுள் கோவில்கள் விக்கிரகங்கள் காப்பாற்றணும். உங்களுக்கு உங்க நாட்டு நீங்க அந்நிய நாட்டை சேர்ந்த மதங்களை நம்பினால் அது உங்கள் விருப்பம். ஆனால் கோவில் விக்கிரக வழிபாட்டை எதிர்த்து பேசும் ஒவ்வொருவரும் கைது செய்யப்பட வேண்டும். நாளானிக்கு, இன்னைக்கு நம்ம பேசுறது 2ஆம் தேதி, 4ஆம் தேதி இந்த நேரத்துல கிட்டத்தட்ட மதியம் 3 மணிக்கு தமிழர்கள் அனைவரும் அங்கு கூடி தமிழக அரசை கண்டித்து thiruparamkuntram த்தை மீட்கிறதுக்கு போராட்டம் நடத்துறாங்க. அறவழியில எல்லோரும் கலந்து கொண்டு அதற்கு ஆதரவு கொடுக்கணும். முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் வீரவேல்.
அரோகரா. உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.